தை பிரதோஷம் அன்று சிவபெருமானை இப்படி வழிபாடு செய்து பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனையும் நீங்குவதற்கு சிவபெருமான் வழிவகுப்பார். அனைத்து உலகங்களுக்கும் தலைவனாகவும் தெய்வங்களுக்கு எல்லாம் மேலாக தெய்வமாகவும் சொல்லப்படுபவர் சிவபெருமான். இவருக்கு முக்கியமான எட்டு விரதங்களில் ஒன்றுதான் பிரதோஷ விரதம். இந்த பிரதோஷ நாள்ல விரதம் இருந்து வழிபட்டால் அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி இன்பம் பெருகும் என்பது நம்பிக்கை. அதுவும் தை மாதம் சோமவார பிரதோஷத்தன்று சிவபெருமானை எப்படி வழிபட்டால் நமக்கு இருக்கும் பிரச்சனை, நமக்கு இருக்கும் தொல்லைகளில் இருந்து விடுபடலாம் என்பதை நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். சிவபெருமானுக்கு உகந்த விரதங்கள்ல பிரதோஷ வழிபாடு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுவும் இந்த தை மாதத்தில் வருவது மிக சிறப்பானது. இந்த ஆண்டு தை மாத தேய்பிறை பிரதோஷம் இன்று ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி வந்திருக்கு. அதாவது தை மாதம் பதினான்காம் தேதி வந்திருக்கு. இந்த பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு நாளாக திங்கட்கிழமை வந்திருக்கிறனால அதனால் இதை சோமவார பிரதோஷம் என்று சொல்வோம். பிரதோஷங்களில் சனி மகா பிரதோஷத்திற்கு அடுத்தபடியாக மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்று சொல்லப்பட்டால் இந்த திங்கட்கிழமையில் வந்திருக்கிற சோமவார பிரதோஷம்தான். நம்முடைய மனதில் தோன்றும் பல்வேறு சிந்தனைகளுக்கு மனோகாரகனான சந்திரனே காரணம். அதனால்தான் சந்திரனை பிறையாக சூடிய எம்பெருமானை இந்த நாளில் தரிசிப்பது அளவில்லாத நன்மைகளை நமக்கு தரும். இந்த பிரதோஷ தினத்தன்று மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக sivan கோவிலுக்கு சென்று பிரதோஷ தரிசனம் செய்தால் நமக்கு தீராத பிரச்சனைகள் தீரும் என்பது நம்பிக்கை. இன்றைய தினத்தில் நீங்க omnamachivaya என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி வரலாம். இன்று மட்டுமல்ல, சிவ மந்திரங்கள் தினமும் சொன்னால் நம்முடைய வாழ்க்கையே மாறும் என்று சொல்லப்பட்டிருக்கு. சிவ மந்திரங்கள் மிக மிக சக்தி வாய்ந்தவையாகும். இந்த மந்திரங்களை சொல்ல சொல்ல சிவனின் அருளையும் சிவனையும் நமக்குள் உணர முடியும். நம்முடைய தினசரி வாழ்க்கையில் சிவனின் நினைவால் அவரின் மந்திரங்களை சொல்லிக்கொண்டே ஒவ்வொரு செயலையும் செய்யும் பொழுது வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றங்கள் ஏற்படுவதை கண்கூடாக காண முடியும். மந்திரங்களில் முதன்மையானது மிக பழமையானதுன்னு சொல்லப்படுவதனால் காயத்ரி மந்திரம். அதனால் அதைவிடமும் பழமையான மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம் என சொல்லப்படுவது பஞ்சாட்சர மந்திரமான omnamachivaya. இந்த ஐந்தெழுத்து மந்திரம்தான். இதற்கு சிவனை உன்னை வணங்குகிறேன் என்பதுதான் பொருள். இந்த மந்திரத்தை இன்னும் ஆழமாக சென்று பார்த்தால் பலவிதமான அர்த்தங்கள் சொல்லப்படுகிறது. அதனால் sivan என்ற சொல்லுக்கு ஆனந்தம் அளிப்பவன் என்று பொருள். அனைத்து விதமான ஆனந்தத்தையும் அளிப்பவனை வணங்குகிறேன் என்பது இந்த மந்திரத்திற்கு பொருள். சிவபெருமானை அனைத்து உலகங்களுக்கு தலைவனாகவும் ஆதியும் அந்தமும் இல்லாமல் அனைத்து இடங்களிலும் அனைத்துமாகவும் நிறைந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரம்பமும் முடிவும் இல்லாதவனை வணங்குகிறேன், அனைத்திலும் நீக்கமற நிறைந்திருக்கும் பரம்பொருளை வணங்குகிறேன் என்பது உள்ளிட்ட பல அர்த்தங்கள் இந்த மந்திரத்திற்கு சொல்லப்பட்டிருக்கு.
இதை தவிர இன்னும் எத்தனையோ மந்திரங்கள் சிவனின் அருளை பெறுவதற்காக உள்ளன. இவற்றில் நம்முடைய தினசரி வாழ்க்கையில் எந்த நேரத்தில் எந்த மந்திரத்தை சொன்னால் சிவனின் அருளால் நம்முடைய வாழ்க்கை மாறும் என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாம். தினமும் சொல்ல வேண்டிய சில மந்திரங்கள். காலையில் எழுந்ததும் சொல்ல வேண்டிய மந்திரம்: அண்ணாமலை எம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி. குளிக்கும் பொழுது சொல்ல வேண்டியது: சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி. கோபுர தரிசனம் காணும் பொழுது சொல்ல வேண்டியது: தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வீட்டை விட்டு வெளியில் செல்லும் போது சொல்ல வேண்டிய மந்திரம்: காவாய் கனக குன்றே போற்றி, ஆவா எந்தனுக்கு அருளாய் போற்றி. நண்பரை காணும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம்: தோளா போற்றி, துணைவா போற்றி. வீட்டின் கதவை திறக்கும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம்: வாழ்வே போற்றி, என் வைப்பே போற்றி. நிலத்தில் அமரும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம்: பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி. நீர் அருந்தும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம்: நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி. அடுப்பு பற்ற வைக்கும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம்: தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி. உணவு உண்ணும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம்: தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி. மனதில் அச்சம் ஏற்படும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம்: அஞ்சேல் என்றிங்கு அருளாய் போற்றி. உறங்கும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம்: ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கை குருமணி போற்றி. இன்னைக்கு பிரதோஷம். பிரதோஷம் நாளில் சிவபெருமானையும் நந்தி பகவானையும் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், என்ன மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்ய வேண்டும், தினமும் என்ன மந்திரங்கள் சொல்லி சிவபெருமானை வழிபட வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்த்தாச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.